Last இந்த டோர்னமெண்ட்டோட grand finale V P S committee versus Mangudi L N P. Start பண்ண செந்தில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கீப்பரை தாண்டி போக பின்னாடியே இன்னொரு ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். ரன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் மலையீடு கார்த்தியான் ஸ்ட்ரைக். டிரைவ் மைண்ட் செட் போயிருக்காரு. ஸ்ட்ரைட் டிரைவ் ஒரு run. Fourth one full toss ball தூக்கி போட்டார். அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணுங்க. அந்த குளத்துக்குள்ளே போய் விழுந்திருக்கு. அந்த பக்கம் இருந்த தண்ணிக்குள்ளே பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. அதே ஓவரில் இங்கே ராஜ்கமல். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த வாட்டி மீட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
Next one.
Next one கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் பாலுக்கு போயிருக்காரு. நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் ஓவரில் ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் முதல் ஓவருக்கு தேவையான ரன்னாக கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க மாங்குடி எல்என்பி. செகண்ட் ஓவர் போட எங்கள் லோகேஷ் ஸ்ட்ரைக்கில் Karthi. First one again defence mind செட்டுக்கு தாங்க போயிருக்காரு. ஒரு run. Second one Prasanna meet பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ட்ரைவ் டேரக்டா உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு run. Third one again defence கன்சூட்டாக மூணாவது சிங்கிள் இங்கே ஓடி எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனதுக்கு எக்ஸலண்டான யாக்கிங் லென்த். அகைன் ஒரு சிங்கிள். தொடர்ந்து நாலாவது சிங்கிள் இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சிங்கிள்ங்க. ஸோ பெரிய அளவு பெரிய சாட் ஆட விடாமல் அஞ்சு பாலையும் நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவருங்க. அஞ்சே ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை லோகேஷ். ரெண்டு ஓவருக்கு இங்கே அஞ்சு ரன் சாரி இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டை பார்த்து டச் பண்ணிட்டு போயிருக்காரு. பிகைன் தசமில் தேர்ட் மன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸுக்கு தாங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பாலாக பெரிய ஷாட் ஆடுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் பவுலர்ஸ் வித்தே கொடுக்காம போட்டுக்கிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையோட தரையாக தான் போகுது. வரேன் ஒயிட் கோட்டில் போய் ஏறி நிற்கிறாங்க. ஒரு ஸ்லோயர் அதை தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. அங்கே லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓவரை நல்லா போட்டுக்க இருந்தார். விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு பிரசனாவோட விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா மனோஜ் ஆன் ஸ்ட்ரைக். ஒரு ரன் வந்துட்டாங்க. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால்.
நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. கார்த்தி பேட்லேருந்து ஆறான்னு பார்த்தா ஃபீல்டருக்கு முன்னாடி தாங்க குத்திருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு fielder. Another one single. Excellent over. முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்த நிலைமையில ரெண்டாவது ஓவர் அண்ட் மூணாவது ஓவரை பிடிச்சி போட்டிருக்காங்க இங்கே. மூணு ஓவருக்கு முப்பது, கடைசி ரெண்டு ஓவராக அஞ்சு அஞ்சு ரன்னுக்கு போட்டு போயிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ஷாம். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. ஆனால் கிராண்டட் டூவாக தான் இருக்கும். ரொம்ப தூரத்துக்கு நட்டு கோலத்துக்கே போய் விழுந்திருக்கு. செகண்ட் ஒன் அகைன் ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. இதுவும் கிராண்டட் டூங்க. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு, கேப்பில் போயிடுச்சுங்க. கன்சியூட்டியாக மூணாவது டபுள் கிராண்டட் டபுள் கொண்டு வந்திருக்காரு. இருந்ததே நாலு பாலோ அஞ்சு பாலோ மூணு பாலை தண்ணிக்குள்ளே அடிச்சு விட்டாருங்க. ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி கண்டிப்பாக போயிடும். அங்கே நவீன் பாபு வேடிக்கை பார்க்க உட்காந்துருந்தாரு, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார், இதுவும் போயிடுச்சுங்க அந்த ஃபீல்டரை தாண்டி. ஸோ இந்த ஓவரில் பன்னெண்டு ரனில் எட்டு run granted two. First one again granted two, அஞ்சு கிராண்டட் டூவை கொண்டு வந்திருக்காரு. ஒரு பவுண்ட்ரி, அதை சேர்த்து மொத்தமாக பதினாலு ரன்னு, நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன்னு. ஃபிஃப்த் ஓவர் போடா உங்கள் யோகேஷ் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தரையோட தரையாக தான் போயிருக்கு. இதுக்கு முன்னாடி இவர் போட்டிருந்த ஓவரை அஞ்சு ரன்னுக்கு போட்டு கொடுத்துருந்தாரு.
மூன்று விக்கெட்களை பெற்றால் ஐயாயிரத்தி ஒன்று.
செகண்ட் ஒன் போன பால் ஒரு வைடு போயிருக்கு. ஸ்டெப் அவுட் பண்ணி மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் முன்னாடியே வந்தார், கையில் பட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லையா, சேவ் பண்ணிட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு run. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. ஆனால் கிராண்டட் டூவில் போய் கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் கிரவுண்டாக இருந்தால் சிக்ஸாக இருந்திருக்கும். Next one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. அதிகபட்சம் இது சிங்கிளாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இந்த பக்கமாக ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், ஒரு ரன். இன்னிங்ஸோட last one more ball granted டூவில் அடிச்சிருக்காரு. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க மாங்குடி எல்என்பி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் மனோஜ் செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு லெக் கட்டர் பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே பின்னாடி பழனி அண்ணன் இருக்கார். சிங்கிள். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பரான லெக் கட்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் மாதிரி போட பார்த்தாரு. முன்னாடியே போய் வாங்கின காரணத்தினால ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங்கை போட்டாங்க. ஒன்று. ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. தரையோட தரையாக அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்கார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை மறித்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பவுண்ட்ரி போகடாமல் நல்ல ஸ்டாப். இதையும் சிங்கிளாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி, ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு நாலு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட நீலமணி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் Battle பட்டு வந்துச்சு. நல்லா டேக் ஆனாங்க கார்த்தி. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கமிட்டி. இங்கே நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா யோகேஷ் அண்ணன்.
ஆட்டத்தின் கதாநாயகன் மூன்று மாத காலமாக எதிர்பார்த்துக்க வேண்டிய கதாநாயகன் பச்சை கட்டியிருக்காரு, வெள்ளை டி ஷர்ட். என்ன பண்ண காத்திருக்காரு தெரியல. கொஞ்சம்
செகண்ட் ஒன் தெளிவாக ஒரு ட்ரை ஆடி இருக்காரு. இந்த மனுஷன் ஒரு சிங்கிள் தாங்க வச்சார். ஆனால் இந்த கமிட்டிலேருந்து நிறைய அப்ரிசியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன் அண்ணன். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி. போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் அவரை பிடிக்கவே முடியாதுங்க. அந்த பனைமரம் உச்சியில் போய் அடிச்சிருக்கு. சூப்பர்வான ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக லேட் கட்டு. கார்த்தி கேட்ச் ப்ராக்டிஸ் மாதிரி பிடிச்சாரு. நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கோட்டத்தர் சாம் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காருங்க நீலமணி. இழுத்து போட்டிருக்காரு. டாட் பால். ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. தொடர்படா மாலேடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு கொடுத்துருக்காரு. பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா சங்கர் மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காருங்க யோகேஷ். செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா நீலமணி பாலுக்கு வந்திருக்காரு. நல்லா டேக்கன் யோகேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன்
ஸ்கூல் ராஜேஷ் சார்பா ஒரு இருநூத்தி ஒண்ணு.
பால் பிடிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் கையை வச்சுட்டாரு. ரன். நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இருக்க ஃபீல்டரை தட்டி விட டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். கார்த்தி நின்ன இடத்துக்கே பால் தேடி போச்சுன்னு சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஒன் மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா மனோஜ். விக்கி முன்னாடி போய் பிடிச்சிருக்காரு. வரன். நெக்ஸ்ட் ஒன் செம்பிட் அடிக்கல, உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன்.
ஐநூத்தி ஒண்ணு காத்துட்டு
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. Chance for granted two.
தண்ணி கொடுத்தலமா Flex finance S R Ravi driving school
Next one full toss ball கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சங்கர் இருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு ரன். ஸ்டெம்புக்கு பின்னாடி வந்து அடிச்சிருக்காருங்க. அகைன் சங்கர் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. இந்த முறை பவுண்ட்ரி போயிடுச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அடுத்த ஓவருக்கு ரெடி ஆகிட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே. ஸோ லாஸ்ட் ஓவர் போட இங்கே Vallathrakottai Karthi. Full toss ball நீலமணியை தாண்டா பவுண்ட்ரியாக இருக்கும். ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு run. Second one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி போயிருமா மனோஜ். நல்லா ஸ்டாப். ஒரு ரன்.
வாய்ப்பு மீண்டும்
ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்திக். போன பால் ஒரு சிங்கிள் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். பால் பம்பரமாக சுத்த கிராண்டை டூக்குள்ளே போதா கார்த்திக் போயிட்டார். Dot ball. So இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் மட்டும் இல்லாமல் நம்ம கவரேஜ் பண்ணுற லாஸ்ட்டாக மூணு டோர்னமெண்ட்லையும் எல்என்பி ஸோ அவங்களோட டீம் தான் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
பொன்னாடை போட்டு வருகை கௌரவிக்கப்படுகிறது. விஜய் கணேஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. வேற கைதட்டுங்க. பொன்னாடை போட்டு கௌரவிக்க முதல் பரிசை தட்டிச்செல்
டோர்னமெண்டோட fourth and fifth prize amount share பண்ணிக்கிட்டு ஃபிஃப்த் ப்ரைஸுக்கான ட்ராபி கீழநிலைக்கோட்டை அரியநாச்சி அம்மன் பிரதர்ஸ்.
வேற கைதட்டுங்க. தோனி பாஸ் அணியினர்.
இந்த டோர்னமெண்டோட fourth prize Aranthangi Dhoni elevens. இந்த டோர்னமெண்டோட தேர்டு ப்ரைஸ் கலப்பக்காடு கழுகு சிசி.
வருகை சிறப்பித்த அண்ணன்.
இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் லாஸ்ட்டாக நம்ம எடுத்தா இந்த கிரவுண்டில் எடுத்தால் மூணு டோர்னமெண்ட்லையுமே சாம்பியன் எல்என்பி. இந்த மாதிரி மாங்குடி டீமுக்காக விளையாண்டுருக்காங்க.
முதல் பரிசை தட்டிச்செல்ல அணியினர் ஸ்பீடு ஹோட்டல் பாய்ஸ் அணியினர்.
Speed hotel boys Mangudi.
முதல் பிரைஸ் அண்ணே டீம் வாங்கண்ணே, மெடல் இருக்குண்ணே வாங்கினானே. மாங்குடி அண்ணன் டீம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணே சரவணன் எங்க இருக்காரு? சரவணன்
இந்த டோர்னமெண்டோட ரன்னர் விபிஎஸ் குரூப்ஸ் கமிட்டி.
முதல் பரிசை தட்டிக்கொண்டு சென்றிருந்த மாங்குடி ஸ்பீடு ஹோட்டல் பாய்ஸ் அணியினருக்கு வாழ்த்துக்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாம் பரிசு அனைத்து கிரிக்கெட் நண்பர்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கம் இருக்கிறது. உங்களுக்கு ஆயிரத்தி பரிசு. ஆனா நடந்து போன பைக்ல கார்ல போகக்கூடாது. நடந்து யாரு போய் எல்லக்கோட்டை நண்பன் பெட்டிக்கடை சொல்றீங்களோ அவங்களுக்கு ஐநூத்தி ஒரு இஆர்எம்எஸ் ஃபைனல்.